நண்பர்களே, நான் இந்த பட்டியலில் இல்லாதவன். எனது வேண்டுகோளுக்கு இணங்க கவின்மலரின் தோழர் கவின்மலர் உதவியால் இங்கு பேச வந்திருக்கிறேன். நான் ஆமாக்ஸை பார்த்தது இன்றிலிருந்து சரியாக 35 வருடங்களுக்கு முன்னால் மதுரையில் பயணியர் விடுதியில் அந்த கூட்டம் எதற்கான கூட்டம் என்றால், கொடைக்கானலில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சி கோபுரத்தை ஹிந்தி ஒளிபரப்பிற்காக அதை தகர்க்க போன தமிழ் போராளிகள் மாறன் மற்றும் 3 தோழர்கள் அதற்கான குண்டு வைக்க போன பொழுது இறந்ததற்கான வீர வணக்க கூட்டம். அதில்தான் முதல் முதலாக தோழர் ஆமாக்ஸை நான் பார்க்கிறேன். அப்பொழுதெல்லாம் அறிவுமதி அந்த கூட்டத்தில் வழக்கமாக ஒன்று சொல்வார், இப்பொழுதுதான் ஒரு சினிமாவில் ஒரு நிலப்பிரபுவை விரட்டி விரட்டி வெட்டி கொள்கின்ற காட்சியை எடுத்துவிட்டு வந்தோம் என்று. அந்த சினிமாவை நான் பார்த்ததில்லை. ஆக அதுதான் தோழருடையான முதல் சந்திப்பு. பின்னதாக கோகேசவனுடைய மாணவன் நான். கோகேசவன் மிக உயர்வாக தோழர் ஆமாக்ஸை பற்றி எப்பொழுதும் சொல்வார். அவர் Samraj அப்படியே எதிராளியுடைய சட்டையை பிடிச்சி அப்படியே உலுக்கிடுவார், அந்த மாதிரியான தர்க்கங்களை முன்வைப்பார் அப்படின்னு கேசவன் சொல்வார். அப்படி சொல்கின்ற காலத்தில் கோ கேசவனுக்கும் தோழர் ஆமாக்ஸுக்கும் நல்லுறவு கிடையாது. ஆனாலும் கேசவன் அப்படி சொல்வார். என்னுடைய சொந்த வாழ்வில் தோழர் ஆமாக்ஸினுடைய பங்களிப்பு என்பது என்னவென்றால், 1990களில் அவருடைய புத்தகங்கள் உடைபடும் மௌனங்கள், மார்க்சியத்தின் பெயரால், நவீனத்துவமும் மார்க்சியமும் நவீனத்துவமும் இலக்கிய விமர்சனமும், இப்படி நிறைய புத்தகங்கள் தந்த திறப்பு என்பது மிக முக்கியமான ஒன்று. ஒருவேளை நான் ஒரு எம்எல் குழுக்களுக்குள் நுழையாமல் அல்லது அதன் மீதான ஒரு விமர்சனத்தை எனக்கு உருவாக்கியதில் தோழர் ஆமாக்ஸுக்கு பெரிய பங்குண்டு. அவரை பற்றி அந்த சமயத்தில் புதிய கலாச்சாரத்தில் அவரை விமர்சனம் அல்லது கேலி செய்யும் விதமாக அந்தோணிசாமி பிள்ளையும் ஆமாக்ஸும் என்ற ஒரு கட்டுரைக்கு தலைப்பு வைத்து எழுதினார்கள். அப்பொழுது கோ கேசவன் சொன்னார், அந்த அந்தோணிசாமி பிள்ளைக்கு ஒரு வரலாறு, அந்தோணிசாமிக்கு ஒரு வரலாறு இருக்கிறது என்று அவர் தந்தையை குறித்து சொல்வார். பின்னதாக நான் செய்த நேர்காணலில் அவர் தந்தையை பற்றி மிக விரிவாக அ.மார்க்ஸ் பேசியிருப்பார். ஒரு கதாநாயகனுக்குண்டான ஒரு வாழ்வது. பின்னதாக தன் தந்தையை பற்றி தந்தைக்கு அவர் ஒரு புத்தகத்தை சமர்ப்பணம் செய்திருப்பார். அதில் வரிகள் இப்படி இருக்கும்: தோழர்களால் ராமதாஸ் என்று அறியப்பட்ட செங்க அரசாங்கத்தால் தலைக்கு விலை வைக்கப்பட்ட என் தந்தைக்கு என்று அந்த புத்தகத்தில் சமர்ப்பணம் இருக்கும். எனக்கு கலை இலக்கியத்தினுடைய பாலபாடமாய் ஒன்று உண்டு.
ஆமாக்ஸினுடைய படைப்பாளி வாழ்க்கை இலக்கியம் என்ற புத்தகத்திற்கான முன்னுரையை இப்படி தொடங்கியிருப்பார். பாரதி விழாவை முடித்துவிட்டு நானும் ஒரு எழுத்தாளரும் திருச்சி பேருந்து நிலையத்தில் பேருந்திற்காக காத்திருந்த பொழுது அந்த எழுத்தாளரை பார்த்து கேட்டேன், முன்பெல்லாம் நிறைய எழுதுவீர்களே, இப்பொழுது ஏன் எழுத மாட்டேங்கிறீர்கள் என்று கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், என்னை பாதிக்கின்ற விஷயங்களை தான் எழுத முடியும். இப்பொழுது என்னை பாதிக்கின்ற விஷயங்கள் என் கட்சிக்குள் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அதை நான் எழுதினால் கட்சிக்கு மிக சிக்கலாக இருக்கும், எனவே நான் எழுதுவதில்லை என்று. அன்றைய காலகட்டத்தில் அந்த எழுத்தாளனுடைய பெயரை அ.மார்க்ஸ் குறிப்பிட மாட்டார், பின்னதாக குறிப்பிட்டார். அவர் அஸ்வகோஷ். எனக்கு அது மிக முக்கியமான ஒரு வெளிச்சத்தை தந்த ஒரு திறப்பு. அது ஒரு படைப்பாளி தனக்குத்தானே முரண்பட்டு ஒரு அக நெருக்கடியில் இருக்கும் பொழுது அவனுடைய படைப்பு மனம் என்னவாகும் என்பதை படைப்பாளி வாழ்க்கை இலக்கியம் என்ற அந்த புத்தகம் எனக்கு பெரிய திறப்பை தந்தது. குறிப்பாக அந்த முன்னுரையில் இருக்கக்கூடிய அந்த வரிகள், இவருடைய கருத்துக்கள் எங்களை மிகவும் நவீனமாக்கின. கட்டுத்தட்டி போனவர்களோடு விவாதிப்பதற்கான பெரிய கேள்விகளை முன்வைப்பதற்கான திறப்புகளை தருவதற்கான இங்கு தோழர் தியாகு அமர்ந்திருக்கிறார். ஒரு முறை கோகேசவன், ஒரு முறை அல்ல, ஒரு முறைதான் கோகேசவனுடைய அஞ்சலி கூட்டத்தில் அல்லது அவர் இறந்து சுடுகாட்டில் எரியும் பொழுது தோழர் தியாகு பேசுவார். மார்க்சியத்தின் கடுமையான தலைகளை உடைத்து அதன் பசும் தலைகளை நமக்கு காட்டியவர் கோ கேசவன் என்று. அதற்கு நிகரான காரியங்களை தோழர் ஆமாக்சும் செய்திருக்கிறார். அதனுடைய கெட்டி தட்டி போன அம்சங்களை உடைத்து அதனுடைய பசுமையான தலைகளை மார்க்சியத்தை அன்றாடத்திற்கொன்றாக, மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாக, தம் வாழ்வில் பிரயோகிக்கக்கூடிய ஒன்றாக மாற்றி தந்ததில் ஆமாக்ஸுக்கு, தோழர் ஆமாக்ஸுக்கு பங்குண்டு. அவருடைய சின்ன வயதில் அவர் வகுப்பில் இருக்கும் பொழுது பள்ளிக்கூடத்தில் திருக்குறள் உரை விற்கிறார்கள். இவர் உடனடியாக பாய்ந்து போய் அவர் பள்ளிக்கு எதிரே இருக்கக்கூடிய டீ கடையில் தான் அவர் அப்பா இருப்பார். அவரிடம் போய், அப்பா அப்பா பள்ளிக்கூடத்தில் திருக்குறள் உரை விற்கிறாங்கப்பா என்று சொல்கிறார். டே, அதெல்லாம் நல்லா இருக்காதடா என்றார். இல்லைப்பா இல்லைப்பா, மூவா எழுதியிருக்காருப்பான், நல்லா எழுதியிருப்பாருப்பான். டே, அவர் ரொம்ப நீள நீளமாக எழுதுவார்ரா அப்படின்னு சொல்கிறார். இல்லைப்பா, ரெண்டு ரெண்டு வரி தான் எழுதுவார். டே, அதையே அவர் வளவளன்னு எழுதுவார்ரா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் அ.மார்க்ஸ் எழுதிய எல்லா வரிகளும் மிக மிக உபயோகமான வரிகள், உபயோகமான கருத்துக்கள். நான் பார்த்த காலத்திலிருந்து இன்று வரை தோழர் ஆமாக்ஸை இன் செய்யாமல் நான் பார்த்ததே அல்ல, பார்த்ததே இல்லை. தமிழ் சினிமாவில் எப்பொழுதும் கதாநாயகர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வாசகம் உண்டு, Vijay Sethupathi in and as. அதே தான் ஆமாக்ஸுக்கும். அ.மார்க்ஸ் ஆல்வேஸ் இன் அண்ட் ஆஸ். நன்றி.